நீதிநெறி கதைகள். கதையோட தலைப்பு ஐநூறு வெள்ளி காசுகளும் இருபத்தைந்து தங்க காசுகளும், மொத்தம் அறுநூற்றி இருபத்தைந்து நாணயங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னடா இது கதையோட தலைப்பே வித்தியாசமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? சுவாரஸ்யமாக இருக்கும், வாங்க போகலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஜெகனுங்கிறவங்க வியாபாரம் செய்கிறதுக்காக அதுக்கான பொருட்களெல்லாம் வாங்குறதுக்கு வெளியூருக்கு போனார். அந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டை கடந்து தான் போகணும். அந்த காட்டுக்குள்ளே நிறையா திருடர்கள் இருப்பாங்க. அதை கேள்விப்பட்டோனையுமே இந்த ஜெகனுக்கு ரொம்ப பயமாகி போச்சு. அந்த பயங்கரமான காட்டுக்குள்ளே போகும்போது முகிலங்கிற மற்றொரு வணிகரும் அந்த காட்டு வழியாக வந்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் என் கூட வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பேசுகிறதுக்கு ஒரு துணையும் கிடைச்ச மாதிரி இருக்குது, அதே சமயம் பாதுகாப்பாகவும் இருக்குது அப்படின்ட்டு இந்த ஜெகன் சொல்கிறாரு. அதுக்கு அந்த முகிலனும், ம் ஆமாம் ஆமாம் எனக்கும் அப்படி தான் இருக்குது, சரி வாங்க நம்ம நடந்துக்கிட்டே பேசுவோம் அப்படின்ட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த முகிலனு, ஆமாம் நீங்கள் எவ்வளோ காசுகள் கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஜெகனும், நானா ஐநூறு வெள்ளி காசுகளும் இருபத்தைந்து தங்க காசுகளும் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த முகிலன் சொல்கிறாரு, நான் வெறும் நூறு வெள்ளி காசுகள் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கு ஜெகனும், ஓ அப்படியா, சரி சரி அப்படின்ட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்துலலாம் ரூபா நோட்டெல்லாம் கிடையாது, தங்க காசுகளும் வெள்ளி காசுகளும் தான், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்ட்டு இந்த ஜெகன் கேட்குறாரு. இந்த முகிலனுக்கு ஜெகன் அவ்வளோ காசு வச்சுருக்காங்களே, நம்மள்ட்ட அவ்வளோ காசு இல்லவே இல்லையே அப்படின்ட்டு பொறாமையாக இருக்குது. அவ்வளோ காசும் நமக்கு கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு முகிலன் யோசிக்கிறான். அப்போது தூரத்துலேருந்து டக் டக்குன்னு குதிரைகள் வர்ற சத்தம் வேற கேட்குது. உடனே முகிலனு இந்த ஜெகனை பார்த்து, உன்கிட்ட இருக்கிற எல்லா காசுகளையும் என்கிட்ட தந்துரு, ரெண்டு வெள்ளி காசுகளை மட்டும் நீ வச்சுக்கோ, நீ கொடுக்குற எல்லாத்தையுமே நான் பத்திரமா மரத்து மேலே ஏறி வச்சுக்கிறேன், நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது யாருக்குமே தெரியாதுல்ல, திருடங்க வந்தால் அந்த ரெண்டு வெள்ளி காசை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன், இதை யார்கிட்டையுமே நீ சொல்லாத, அவங்க போனதுக்கப்புறம் நாம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தைரியமாக அங்கேருந்து போயிடலாம் அப்படிங்கிறான். அதுக்கு அந்த ஜெகனும், ம் சரி சரி முகிலன், நீ சொல்கிற மாதிரியே செய்யலாம் அப்படின்ட்டு அதே மாதிரி பண்ணுறாங்க. திருடங்க வந்து நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஐயா நான் ஒரு ஏழை, பக்கத்து ஊரில் உள்ள என்னோடய சொந்தக்காரங்களை கொஞ்சம் பார்த்து கடன் வாங்கிட்டு போகலான்னு நினச்சி வந்துகிட்ருக்கேன், என்கிட்ட போய் நீங்கள் கேட்குறீங்களே, என்கிட்ட எவ்வளோயா இருக்க போகுது, ரெண்டே ரெண்டு வெள்ளி காசுகள் மட்டும்தான் இருக்குது, இதை வச்சு தான் நான் அங்கே போகவே செய்யணும் அப்படிங்கிறாரு. இந்த திருடர்களும் அந்த ஜெகனை பார்த்துட்டு, இவன் பாவம் ஒரு ஏழை போல இருக்குது, சரி இவனை அப்படியே விட்டுறலாம், இவன்கிட்ட எதையும் வாங்க வேணாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க.
குதிரையில் வந்த திருடர்கள் போனதுனால குதிரைகளோட சத்தம் முழுசாக நின்று போச்சு. அதனால அந்த முகிலன் மரத்துலேருந்து கீழே இறங்கி வந்தான். ரொம்ப நன்றி முகிலா, சரி நான் உன்கிட்ட கொடுத்த காசுகளெல்லாம் என்கிட்ட தா அப்படின்ட்டு அந்த ஜெகன் கேட்குறான். உடனே இந்த பேராசை பிடிச்ச முகிலனு, என்ன விளாடுறியா ஜெகனு, நீ எப்போ என்கிட்ட காசை கொடுத்த அப்படின்ட்டு கேட்குறான். இந்த ஜெகனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆகிப்போச்சு. என்னப்பா நீ இப்படி பேசுகிற, திருடங்கள்லாம் வராங்கன்னு நீ தானே என்கிட்ட இருக்கிற எல்லா காசையும் வாங்கிக்கிட்டு மரத்து மேலே ஏறி போய் ஒளிஞ்சுக்கிட்ட, ஆனால் இப்போ இப்படி மாற்றி பேசுறியே அப்படின்ட்டு பயந்து போயிட்டான் இந்த ஜெகனு. இவங்க இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது ஒளிஞ்சிட்டு இருந்த அந்த ரெண்டு திருடங்களும் திடீர்னு அந்த முகிலன்னு ஜெகன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த திருடங்க மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இதுதான் விஷயமா? டேய், நீ மரத்துலையா ஒளிஞ்சிட்டு இருந்த? மரியாதையாக உன்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் என்கிட்ட கொடுத்துரு. பணத்தெல்லாம் கொடுக்கறது மட்டும் இல்லை, இந்த இடத்த விட்டே ஓடி போயிடு, இல்லைன்னா இங்கே நடக்கிற கதையே வேற, எங்களை பற்றி தெரியும்ல உங்களுக்கு அப்படின்ட்டு மிரட்டுறாங்க. அந்த முகிலனுக்கு பயம் ஜாஸ்தியாகி போச்சு. பயத்துலேயே இந்த முகிலன் என்ன பண்ணான்னா, ஒளிச்சு வச்சிருந்த தங்க காசுகள் வெள்ளி காசுகள் எல்லாத்தையுமே திருடங்கக்கிட்டேயே கொடுத்துட்டான். அதை எல்லாத்தையுமே திருடங்க வாங்கிக்கிட்டு தலைவன் ஜெகனை பார்க்குறாங்க. நடந்த எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். என் கூட வந்தவன் உன்னை ஏமாத்தினப்ப கூட நீ ரொம்ப பொறுமையாக இருந்த, உன்னோட பொறுமைக்கு மதிப்பு ரொம்பவே அதிகம், அதனால் எல்லா தங்க காசுகள் வெள்ளி காசையுமே நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு திருடர்கள் அந்த ஜெகன்கிட்டேயே கொடுத்துட்டாங்க. கடைசியாக அந்த திருடங்க அந்த முகிலன்கிட்ட சொல்கிறாங்க, நீ ரொம்ப பேராசைப்பட்டல்ல, அதனால தான் நீ உன்னோட காசையும் இழந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே கிளம்பிட்டாங்க. கதை முடிஞ்சது. இப்போ கதையோட தலைப்பு என்னன்னு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஜெகனோட ஐநூறு வெள்ளி காசுகளும் இருபத்தைந்து தங்க காசுகளும், முகிலனோட நூறு வெள்ளி காசுகளும், ஆக மொத்தம் அறுநூற்றி இருபத்தைந்து நாணயங்கள். இந்த கதையில் ஜெகன்கிற பேரே இருக்காது, விஜயன்ற பேர் தான் இருக்கும். நான் தான் பேரை மாற்றி ஜெகன்னு சொல்லியிருப்பேன். சரி சரி, இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மற்றவங்களையோ மற்றவங்களோட பொருட்களையோ பார்த்து பொறாமைப்படவோ ஏமாற்றவோ பேராசைப்படவே கூடாது. ஒருத்தவங்களுக்கு ஒன்று நல்லா இருக்குது, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அதை பார்த்து பாராட்டணும். அவங்கள வந்து நாம் அப்ரிஷியேட் தான் பண்ணணும். நாம் எவ்வளோ நேர்மையாக நல்லவங்களாக இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கான நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். பேராசை பெரு நஷ்டத்தை தரும் அப்படிங்கிறது உண்மைதான். இந்த கதையை நமக்கு நல்லா புரிய வச்சிருச்சு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த கதைக்குள்ளே போகலாம்.
கதையோட தலைப்பு கோவக்கார குமார். ஒரு அப்பா அம்மாவுக்கு குமாருன்னு ஒரு பையன். அந்த குமாருங்கிறவன் இளைஞன் ஆகிட்டான். அவனுக்கு அதிகமாக கோபம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அவனோட அப்பா அவன்கிட்ட சுத்தியலை கொடுத்து நிறைய ஆணிகளை கொடுத்தாங்க. இனிமேல் உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் வீட்டில் உள்ள சுவரில் ஆணி அடிடா அப்படின்ட்டு. அந்த பையனும் என்ன பண்ணுறான்னா, மொதல் நாள் பத்து ஆணி அடிக்கிறான், மறுநாள் ஏழு ஆணி அடிக்கிறான், அதுக்கப்புறம் அஞ்சு ஆணி, ரெண்டு ஆணி, அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அப்போ தான் அவனோட கோவத்தோட அளவும் குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. மொத்தமாக நாற்பத்தஞ்சு ஆணி அடிச்சிருக்கான். இனிமேல் எனக்கு கோவமே வராதுப்பா அப்படின்ட்டு அந்த குமார் போய் அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறான். அதுக்கு அந்த குமாரோட அப்பா சொல்கிறாங்க, சரிடா சரிடா குமார், ரொம்ப நல்ல விஷயம். இனிமேல் கோபம் வராத நாள்லெல்லாம் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி எடு அப்படிங்கிறாரு. இந்த குமாரும் நாற்பத்தஞ்சு ஆணிகளையுமே பிடுங்கி எடுத்துட்டான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா அப்பா இங்கே பாருங்களேன், நான் நாற்பத்தஞ்சு நாளில் நாற்பத்தஞ்சு ஆணிகளையுமே பிடுங்கி எடுத்துட்டேன் அப்படின்ட்டு பெருமையாக சொல்கிறான். அவங்க அப்பாவும் பார்க்குறாங்க. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ ஆணி எல்லாமே பிடுங்கி எடுத்துட்டடா, ஆனால் சுவரில் உள்ள ஓட்டையெல்லாம் என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாரு. இந்த சுவரில் உள்ள ஓட்டைகள் மாதிரி தான் உன்னோட கோவமும் நிறையா பேரோட மனசை காயப்படுத்தியிருக்கும், கஷ்டப்படுத்தியிருக்கும், அப்படி தானே அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த குமாருக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இதுக்கப்புறம் நம்ம யார் மேலேயுமே கோவப்படக்கூடாது அப்படின்ட்டு அவன் கோவப்படுறதையே விட்டுட்டான். இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோபங்கிறது தேவையில்லாத விஷயம். கோபம் நமக்கும் பாதிப்பை தரும், நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் பாதிப்பை தான் தரும். கோவப்பட்டோம்னாலே நம்ம கூட யாரும் பழக மாட்டாங்க. அதே இது நாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்மளை ரொம்ப பிடிக்கும். நம்ம கூட பழகணும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம கூட நிறைய பேர் பழகுவாங்க. நல்ல நல்ல எண்ணங்கள்லாம் நம்ம கூட நிறையா இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கதைகள் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.